வாங்க, சுமி மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். அதான் பிஸியாக அறுவடை பண்ணின்னு இருக்கிற மாதிரி தெரியுது. என்ன அறுவடை பண்ணுறீங்க மேடம்?
இந்த பூலாம் எனக்கு வந்து தொண்டை கொஞ்சம் சரியில்லை.
ம்.
ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு.
சரி.
ரெண்டாவது வந்து இந்த பூலாம் பூத்ததுக்கப்புறமா பறிக்காமல் விட்டோம்னா அடுத்த மொட்டு வைக்காதான். அதனால் பூலாம் பூத்துடுச்சுன்னா அந்த கார்னர் கார்னரை இப்படி வெட்டி விட்டுடணும் இந்த மாதிரி.
ம். வாவ்! இது பன்னீர் ரோஸு. பன்னீர் ரோஸை வெட்டிட்டீங்களா?
ஆமாம்,
நிறையா மொட்டு விட்டுருக்கு பாருங்க.
நம்ம வந்து இன்னைக்கு
இன்னைக்கு அறுவடை பண்ணிவிட்டு சுமி தலையில் பறித்து வச்சிக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
ட்ரை பண்ணுறேன் உங்களுக்காக.
ம்.
இந்த செடி வந்து தேவையில்லாமல் ஏய் சாமந்தி பூ செடி மாதிரி வருது ஏதோ.
சாமந்தி இல்லை, அது இந்த செடி முடக்கத்தான் கீரைன்னு நினைக்கிறேன்.
அதை பாரு. ஓ, கரெக்டாக சொன்னேன். ஆமாம், முடக்கத்தான் கீரை தான் பாரு.
ம். அப்புறமா இது இந்த மாதிரி இந்த பூவை வந்து அடிக்கடி கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து துளுத்து வரும்.
செடி வைக்கும், அடுத்தடுத்து கிளை வரும் நல்லா.
ஆமாம், கிளை வரும், துளிர் வரும் நல்லான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், இல்லைன்னா நமக்கு வந்து அந்த கிளை அப்படியே காஞ்சி போய் சத்து எல்லாம் வீணாக போயிடும்.
கண்டிப்பாக.
அதனால நம்ம எப்பயுமே வந்து பூ பூத்த உடனே
பூ வந்து பூ பூத்த உடனே செடியில் வைக்கக்கூடாது, கட் பண்ணிடணும்.
ஒரு 2 டேஸ் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துடணும், அவ்வளோதான்
ஆசைக்கு ஒரு 2 நாள் 3 நாள் இருந்தால் போதும்.
இருக்கும், அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் கட் பண்ணிடணும். அப்போ தான் வந்து பூ, ஆமாம், செடி பெருசாகும், மொட்டும் பெருசாக வரும்.
நெக்ஸ்ட்டு துளிர் வச்சு மொட்டு நல்லா வரும்.
இப்போ மொட்டெல்லாம் சின்னதாக இருக்குது.
அவங்க கொடுத்த வருஷம்லேயே இருக்குது, எங்கள் வருஷம் இன்னும் வரல.
ஆமாம், இன்னும் வரல, வரும். காத்திருப்போம். காத்திருக்கிறது ரொம்ப நல்லது இல்லை.
இப்போது கார்னர் கார்னரு துளிர் மட்டும் விட்டுட்டு மற்றபடி எல்லாத்தையும் பறிச்சு.
ம். இன்னும் எத்தனை பூ இருக்குது? நாளைக்கு நாளன்னைக்கு பூக்குமா?
ம்,
1 2 3 4,
இருக்குது ஒரு இப்போதைக்கு.
ஒரு 5 மொட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், 5 இல்லை 6 மட்டும் இருக்கே. இது இன்றைக்கி பூத்துரும், இன்னைக்கு ரெண்டும்.
6 மொட்டு இருக்கா?
இதில் ஒரு 4 இருக்குது, இது அங்கே ஒன்று 5 இருக்குது.
ஆ. ம்.
அப்படி பார்த்தா 7 இருக்குது. ம்,
ம். அது என்ன பபுள்ஸாக இருக்குது?
இங்கே பாரு
அது என்ன?
எவ்வளோ எதுடா?
ம். இதோ அடியில் பூ பூத்த அடியில் இருக்குது பாரு, அந்த குண்டு குண்டாக காய் மாதிரி, அது என்ன அது?
ஆமாம் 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 ஆமாம், அது கூட பறிச்சிடணும். இதோ பாருங்கள், இந்த காய் யாராவது பார்த்துருக்குங்க? ஒன்று பறிச்சு எங்கே இருக்குது சொல்லுங்க.
அது என்ன விதையா?
ஆஹா, விதை வருமான்னு தெரியல. இதோ இதெல்லாம் தெரியுதா?
ஆ, அதான் அதான் அதான்.
இது வந்து பூத்ததுக்கப்புறம் இப்படி ஆகிடுதுங்க. இதுதான் சத்துலாம் அது எடுத்துக்குது. நம்ம அதனால தான் விடக்கூடாது. விட்டால் அந்த செடி பக்கம் மொட்டே வைக்காது.
ஓ, அது வேற இருக்கா இதில்?
ஆமாம், அதுக்கு தான் அதை கட் பண்ணணும்னு சொல்கிறது. இப்போ அந்த கிளையே வேஸ்ட்டாக தான் இருக்கும்.
குண்டு குண்டாக இருக்குதுங்க, பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது.
இதோ அந்த மொட்டு காஞ்சதுக்கப்புறம் இப்படி ஆகிடுது.
நான் கூட அது விதைன்னு நினச்சேன். கடைசியில் எப்படி இருக்குது பாருங்களேன்.
விதெல்லாம் இல்லை, சத்து போயிடும். போதும்.
சுமிக்கு ரொம்ப ஆசை ஆசையாக இந்த பூ வைக்கணுன்ட்டு ஒரு எண்ணம். அது நினச்ச மாதிரியே பூ பூத்துருச்சு. என்ன ஒன்றுனா பட்ரோஸ் மாதிரி பூத்துருக்குது. அது ஒன்று தான் பிரச்சனை, குட்டி குட்டியாக.
குட்டி குட்டியாக அது ஒரு வருத்தம் தான். நாங்கள் இந்த காய்கறி வேஸ்ட்லாம் இப்படி தான் செடிக்கு தான் கொட்டி வைக்கிறோம்.
அவ்வளோதான். இன்றைக்கி மட்டும் எத்தனை பூ இருக்குது பார்ப்போமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. வாவ், 14 பூ இருக்குது.
14 பூ.
வாவ், எவ்வளோ பாருங்க அழகா.
வேறு லெவலில்.
அப்போ இங்கே பாருங்க முருங்கைக்கீரை பார்த்தீங்களா?
ஓகே ஓகே.
குமுதா ஹாப்பி என்னாச்சு?
ஹாப்பி என்னாச்சு சொல்லு. டாட்டா.
குமுதா ஹாப்பி என்னாச்சு? இங்கே பாருங்க.
ம்
ஆல் my YouTube எல்லோரும் வாங்க, இந்தாங்க welcome our home வாங்க.
ம் ஒரு பூ யூடியூபுக்கு வச்சு விடு தலையில்.
இந்தாங்க கேமராவில் வைக்கல. இந்த பாருங்க முருங்கைக்கீரை அழகாக துளுத்துருக்கு. இதை ஒரு நாள் அறுவடை பண்ணும்போது உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன்.
எனி ஆமாம், எனிவே டாட்டா பாய் பாய் எல்லாருக்கும்.
Bye bye, see you, take care.
See you.
பார்க்கலாம் இன்னொரு நாள் இன்னொரு அழகான ஒரு வீடியோவில். டாட்டா.
ம்.